எந்தையும் தாயும் மகிழ்ந்து குலாவி இருந்ததும் இந்நாடே, அவர் முந்தையர் ஆயிரம் ஆண்டுகள் வாழ்ந்து முடித்ததும் இந்நாடே என்று மகாகவி பாரதி எம் பாரத தேசத்தின் விடுதலைக்காக சொற்கணைகளை தொடுத்தார். மறுபுறம் வீரபாண்டிய கட்டபொம்மன், ஜான்சி ராணி, சின்ன மருது பெரிய மருது போன்றவர்கள் ஆயுதமேந்தி போராடினார்கள். ஆனால் எம் மகாத்மா காந்தியோ பாரத தேசத்தின் விடுதலைக்காக கத்தியின்றி, யுத்தமின்றி, இரத்தமின்றி அகிம்சா வழியிலே போராடி பாரத தேசத்திற்கு விடுதலையை பெற்றுக் கொடுத்தார். அத்தகைய மகானுடைய ஜெயந்தி தினமே இன்றாகும். மென்மையே வெல்லும் என்ற மந்திர வாக்கிற்கு இணங்க பாரத தேசத்துக்கு எதிராக பரந்து எங்கும் நின்ற ஆங்கில படையை அஞ்சியோட செய்தார் அகிம்சை என்னும் ஆயுதத்தாலே. வேளத்திலே ஊடுருவுகின்ற கோலானது பஞ்சிலே ஊடுருவாது. கடப்பாறையால் பிளக்க முடியாத மலையானது பசிய மரத்தின் வேரினால் பிளந்துவிடும். அந்த வகையில் இன்றைய ஜெயந்தி தினத்தை கொண்டாடுகின்ற மகாத்மா காந்தியையும் அவரின் மென்போக்கையும் நாமும் பின்பற்றுவோம். அந்த மகானை என்றும் மனதிலே நினைத்து பூஜிப்போம். நன்றி.